இதே மாதிரி உங்கள் கால்லையும் அமுத்துனா உள்ள போற அளவுக்கு வீக்கம் இருக்கா என்னடா பலூன் மாதிரி கால் வீங்கிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றீங்களா கொஞ்சம் நேரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்தோன்னே கால் உப்புன்னு ஆயிருக்கா வெயிட் இருக்க மாதிரி இருக்கா இதுக்கு ரீசன் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று வெரிகோஸ் வெயினாக இருக்கலாம் இல்லை காலில் வந்து டிவிடி மாதிரி ரத்த குழாய் அடைப்பு வர்றதுனாலும் ப்ராப்பராக இரத்த ஓட்டம் இல்லாதனாலையும் கால்ல இந்த மாதிரி வீக்கம் வரலாம் அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா உங்களோட கிட்னி டேமேஜா இருக்குது கிட்னி ஃபெயிலியரா இருக்குன்னா இந்த மாதிரி கால் வீக்கம் வரலாம் உங்களோட யூரியா கிரியாட்டினோட அளவு வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னாலும் கால் வீக்கம் வரும் ஸோ அதை வந்து பிளட் டெஸ்ட்ல செக் பண்ணணும் அதுக்கப்புறமா உங்களுக்கு இதே சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதனால கூட கால்ல இந்த மாதிரி வீக்கம் வரலாம் அப்புறமா உங்களுடைய இருக்கவே இருக்கு கல்லீரல் இந்த கல்லீரல் டேமேஜ் ஆகினா கூட இந்த மாதிரி கால்ல வீக்கம் வரும் ஸ்பெஷலி நான் அடிக்கடி பார்த்துட்டு வர்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏஜ் அதிகமாக இருக்கவங்க சோஃபாலேயே உட்காந்து ரொம்ப நேரம் டிவி பார்க்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சர்க்குலேஷன் மேலே வழியே டுவர்ட்ஸ் பாடி போகவே போகாது அதனால் என்ன ஆகும்னா காலில் வீக்கம் வரும் ஸோ அந்த மாதிரி இருக்குன்னா நம்ம பண்ண வேண்டியது முதல்ல நல்லா நடக்கணும் காஃப் மசில் ஸ்ட்ரென்தன் ஆகிற மாதிரி ஆங்கிள் ஜாயிண்ட்டுக்கு நல்ல எக்ஸசைஸும் கொடுக்கணும் காஃப் மசில்ஸ்க்கும் எக்ஸசைஸ் கொடுக்கணும் என்னென்ன எக்ஸசைஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ காமிக்கிறேன் அதே போல் தண்ணி குடிச்சுக்கணும் அதே கிட்னி ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா டாக்டரோட கன்சல்டேஷனோட உங்களுக்கு எவ்வளவு அந்த அளவுக்கு எடுத்துக்கணும் மத்தவங்க தாராளமா தண்ணி எடுத்துக்கோங்க முடிஞ்சதுன்னா வாரத்துக்கு ஒரு நாள் வாழைத்தண்டு பொரியல் பண்ணி சாப்பிடுங்க இதெல்லாம் என்ன பண்ணும்னா உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத நீரை வந்து வெளியேற்றதுக்கு உதவியா இருக்கும் இப்ப எக்ஸசைஸ்க்கு போல வாங்க இந்த மாதிரி காலை நீட்டி உட்காந்துட்டு முன்னாடி பின்னாடி ஒரு இருபது டைம் வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க நல்லா முன்னாடியும் பின்னாடியும் ஸ்ட்ரெச் கொடுக்கணும் அடுத்ததாக காலை வந்து நல்லா வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ் நல்லா சுத்தணும் இந்த மாதிரி ஒரு ட்வெண்ட்டி டைம்ஸ் பண்ணிக்கோங்க அடுத்ததாக இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக கால் நீட்டி படுத்துட்டு மெதுவாக ஒரு காலை மட்டும் நல்லா மேலே தூக்குங்க தூக்கிட்டு ஒரு டென் செகண்ட் மெயின்டைன் பண்ணுங்கள் நரம்பு சுருள் இருக்குது வெரிகோஸ் வெயின் இருக்குது அப்படின்றவங்களுக்கு கெட்ட ரத்தம் அங்கே தங்காமல் கீழே வந்து அப்படியே இறங்கிடும் ஸோ அடுத்த காலம் அதே போல் ப்ராக்டிஸ் பண்ணணும் இந்த மாதிரி ஒரு இருபது கவுண்ட் டெய்லியும் காலையில் சாயங்காலம் ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்